ஃபெஞ்சால் புயல் மழை காரணமாக பாதிக்கப்பட்ட முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் நிவாரணப் பொருட்களை வழங்கினார். ஃபெஞ்சால் புயல் மழை காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் பரவலாக கடந்த இரண்டு நாட்களாக கனமழை கொட்டி வருகிறது. இதனால் பெரும்பாலான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். அதன்படி திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட அம்சா நகர் பகுதியில் மழைநீர் குடியிருப்பு பகுதியில் புகுந்ததால் முப்பத்தி இரண்டு பேர் புங்கதூரில் உள்ள அரசு பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா இன்று அவர்களுக்கு பெட்ஷீட், புடவை, பிரெட், பிஸ்கட், பழம் ஆகியவற்றை வழங்கினார். இதில் நகர செயலாளர் கந்தசாமி, நிர்வாகிகள் S A Nesan, councillor Senthilkumar, Pungathur Deva, Jaya Nagar Kumaresan, Jothi உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கன்னிமா நகரில் இருளர் இன மக்கள் வசிக்கும் பகுதியில் மழைநீர் சூழ்ந்ததால் அங்குள்ளவர்கள் கடம்பத்தூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் முப்பது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி ரமேஷ் இன்று காலை இட்லி, வடை, சட்னி, சாம்பார் ஆகியவற்றை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து மதியம் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா மதிய உணவு, பெட்ஷீட், புடவை, வேட்டி, பாய், பழம் ஆகியவற்றை வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். இதில் ஒன்றிய செயலாளர் சூரகாபுரம் சுதாகர், நிர்வாகிகள் இன்பநாதன், பூபாலன், எஸ் ஞானகுமார் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.